Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஃபிளார் ரைட்டிங் இண்டஸ்ட்ரீஸ். இவங்க அந்த பேனா கம்பெனி தான். இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது போல இருக்கு லிஸ்ட் அவுட் ஆகி. நான் இப்போ உங்களை ஃபில்டர் ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கிறேன், வாட்ச் லிஸ்ட்டில் வச்சிருக்கிறேன். என்ன நடக்குதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்ட்ரி டிசிஷனை பற்றி யோசிக்கலாம்னு. இப்போ இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ப்ராடக்ட் ரேஞ்சுன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பேனா இருக்கு, தென் ஃபிளார் கிரியேட்டிவ்னு கொண்டு வராங்க, ஃபிளார் கால்குலேட்டர் கொண்டு வராங்க, தென் இவங்க வந்து டிசைனர் ஹோம்வேர் கொண்டு வராங்க. அதே மாதிரி எக்ஸ்போர்ட்டர்ஸ் லார்ஜஸ்ட் எக்ஸ்போர்ட்டருங்கிறதையும் கிளைம் பண்ணுறாங்க. பாரிஸில் இருக்குது, பாரிஸில் இதோட பிராண்ட் நேம் இது, அதுக்கப்புறம் ஜெர்மனில் இதோட பிராண்ட் நேம் இது. இப்போ இது வந்து இவங்களுடைய ஒரு ஸ்னாப்ஷாட் ஆஃப் ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ. இப்போ இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் பில்லர்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து எக்ஸிஸ்டிங் ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸுக்கு வந்து க்ரோத் ஆஸ்பெக்ட்ஸில் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதை செய்யணும். தென் சப்சிக்வெண்ட்டாக வந்து டைவர்சிஃபிகேஷன்ஸையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதில் இவங்களுக்கு வந்து ப்ராடக்ட் வேல்யூ நல்லா இருக்கும், ஆட் பண்ணிகிட்டே வருவாங்க. கான்ஸ்டன்ட் இனோவேஷன் டெக்னாலஜி போட்டு ப்ராடக்ட் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக ப்ராடக்ட் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணுறது மாத்திரம் பத்தாது, இந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கு பிராண்ட் வேல்யூ சேர்த்து இன்க்ரீஸ் பண்ணணும். அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்க ப்ரீமியசே ப்ரீமியம்சேஷன் இவங்க கான்செப்டில் வந்து பிராண்ட் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து கண்டினியூஸாக வந்து அவங்களுடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி அண்ட் யூட்டிலைசேஷன் வந்து என்ஹான்ஸ் பண்ணிட்டு வராங்க, இன்க்ரீஸ் பண்ணிட்டு வராங்க, என்ஹான்ஸ் பண்ணிட்டு வராங்கிறதையும் நம்ம எடுத்துக்கிறோம். தென் ஜியாகிரபி ஜியாகிரபிக்கல் ப்ரெசன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு வராங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறாங்க. தென் ஸ்ட்ராங் டிஸ்ட்ரிபியூஷன் நெட்ஒர்க்கு, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதிரியான கம்பெனி ப்ராடக்ட் எல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கன்சியூமருடைய மைண்ட்லேயே இருக்காது. அதெல்லாம் தாண்டி வந்து எவ்ரிவேர் ப்ரெசன்ஸ் அப்படின்னு வச்சா மாத்திரம் தான் இந்த மாதிரியான ப்ராடக்ட்லாம் ஈஸியாக வந்து சேல் ஆகும். ஸோ இப்போ அதுக்குண்டான அளவுக்கு strong and deep and sales network இருக்கணும். ஸோ இப்போ அந்த மாதிரியான கான்செப்ட்லையும் இவங்க நல்லா ஒர்க் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேபெக்ஸ் வந்து நூற்றி பத்து கோடி ரூபா செலவு பண்றாங்க. தென் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதோட எஸ்டிமேஷன் தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து நூறு கோடி ரூபாய்க்கு வருது. தென் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நைன்த் மந்த்ல எண்பத்தி நாலு கோடி ரூபா, எண்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதினஞ்சுல இருந்து இருபது கோடி ரூபான்னு போட்டு இவங்க என்ன ப்ராஜெக்டை வந்து இது பண்றாங்களோ ப்ரொஜெக்ட் பண்றாங்களோ அதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபுல்லா கேஷ் கவ் பண்ண வேண்டியதான். இந்த மாதிரியான சூழல்ல இவங்கள்ட்ட இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இது போக நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு, நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு, நம்ம வந்து பொறுமையா பார்த்துக்கலாம். இப்போ இவங்களோடது நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் வந்து என்ஹான்ஸ் பண்றாங்க. அதே மாதிரி எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்றாங்க, மார்க்கெட் எக்ஸ்பேன்ஷன்ஸ் இருக்கு டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷனல்ஸ் லெவலில். அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி அதோட இது வந்து எஃபிஷியன்சி எல்லாத்தையுமே என்ஹான்ஸ் பண்றாங்கங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
இப்போ இவங்களுடைய fundamentals, two thousand twenty four performances and current performances எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக முந்நூற்றி நாற்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு அனாலிசிஸ் தான் அவங்க வந்து சஜஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்க இன்னும் பி ஜோனில் வந்து பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்களுக்கு வந்து high liquidity position and solvency position maintain பண்ணுறாங்க. High rate of return, capital எம்ப்ளாய்டுக்கு வந்து ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிக்கு வந்து மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் இருக்கு. Dept to equity point zero five இருக்கு. வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட் தான், ரொம்ப ரொம்ப லோவாக இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இவங்களுடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோடைய பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பாயிண்ட் ஃபைவ்லேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஐம்பத்தி ஓர் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நம்ம கவனிக்க வேண்டியது கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பத்தொம்போது புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்குங்கிறத கவனிக்கணும். தென் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல ஒரு இரநூத்தம்பத்தெட்டு கோடி ரூபா நெட்டாக வந்திருக்குன்னு காட்டுறாங்க. அது என்னங்கிறத நம்ம பார்க்கும்போது முந்நூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து ஷேர்ஸ் மூலமா இவங்க ஃபண்டு ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஷேர்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்களா இல்லாட்டி ரைட்ஸ் இஷ்யூ எதுவும் பண்ணாங்களா தெரியல. பட் இருக்கக்கூடியதை ஷேர்ஸுக்கு போட்டிருக்காங்களான்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு சூழல்ல அவங்க பண்ணியிருக்கிறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் ரீபேமெண்ட் ஆஃப் பாரோயிங்ஸ் வந்து ஒரு அறுபத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க ஒரு ஆறு கோடி ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. டிவிடெண்ட் எதுவும் நம்ம இவங்க இங்கே கொடுத்த மாதிரி தெரியல. அதே மாதிரி ரேஷியோ அனாலிசிஸ்ல வந்து கேஷ் கன்வெர்ட்டிங் சைக்கிள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு பதினாலு நாள் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அதே மாதிரி தான் எல்லாத்துலேயுமே debtors days, inventory days, days payable எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் மா கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு வாரம் ஒரு வாரம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணுங்கிறது நம்ம புரிதல். இப்போ ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் நம்ம இந்த இடத்துல பார்த்துடலாம். இவங்க வந்து செப்டம்பர் மாசத்துக்கு வந்து எஃப்ஐஎஸ் பாயிண்ட் ஜீரோ டூ வச்சிருந்தாங்க. இப்போ வந்து டிசம்பர் மாதம் பாயிண்ட் ஜீரோ நைன் பர்சன்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. டிஐஎஸ் என்ன பண்ணி வச்சிருந்தாங்க, பதினொன்று புள்ளி முப்பத்தி ஏழுன்னு வச்சிருந்தாங்க. அதுல இருந்து இப்போ வந்து பத்து புள்ளி ஐம்பத்தி ஒண்ணுன்னு ஹோல்டிங்கை குறைச்சி வச்சிருக்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு புள்ளி எட்டு புள்ளி எட்டு பர்சன்ட் வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுடைய இது வந்து ஃபினான்ஷியல் ரேஷியோஸ்ல வந்து அசட்டுக்கு வந்து நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்ன் இருக்கு. ரிட்டர்ன் ஆஃப் அசட் வந்து கம்மியா இருக்கு. பட் அதே சமயத்தில் return on equity and return on capital employed வந்து நல்லா ஹையா இருக்குன்னு வச்சுக்கிறோம். ப்ராஃபிட்டபிலிட்டி அதே மாதிரி நல்ல ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி தான் இருக்கு. நெட் ப்ராஃபிட் மாத்திரம் தான் மாடரேட்டா இருக்கு. ப்ராஃபிட்டபிலிட்டி நல்லா ஹையா தான் இருக்கு. இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நெட் இது வந்து டோட்டல் அசெட் வந்து அறுபத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு நூற்றி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டில் வந்து பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் தான் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து four point one percent increase ஆயிருக்கு. இப்போ நமக்கு வந்து ரெவென்யூல வந்து நெக்ஸ்ட் இயர் இதுக்கு வந்து பார்த்தோம்னா டிடிஎம் வந்து ஆயிரத்தி ஐம்பத்தி நாலுன்னு இப்போ இருக்கக்கூடிய லெவலில் காட்டிட்டு இருக்கு ரெவென்யூக்கு. இப்போ இவன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெட் ப்ராஃபிட் வந்து நூற்றி பத்தொன்பது கோடி ரூபா எடுத்திருக்கிறான். இது போன வருஷத்தை காட்டிலும் ஒரு கோடி ரூபா தான் கூட. இப்போ இவன் பிரேக்கப் பண்ணி மேலே கொண்டு போகணும். இபிஎஸ் அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதினொன்று புள்ளி மூணு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினொன்று புள்ளி ரெண்டுன்னு எடுத்துக்கிட்டு இப்ப பதினொன்று புள்ளி மூணுன்னு எடுத்திருக்கும் போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஸ்டாக்னேட் ஆயிருச்சு. ஸ்டாக்னேட் ஆன உடனே கரெக்ஷன்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அடுத்த இயருக்கு வந்து இதை காட்டிலும் கம்மியா எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இப்பவே அடிச்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்ப கரண்ட் பெர்ஃபார்மன்சஸை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா குவார்டர்லி ரிசல்ட்ல பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட்ல year on year third quarter result வந்திருக்கிறதுனால December ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஐம்பத்தி மூணு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட். அதே மாதிரி ரெவென்யூ பதினெட்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுவும் positive point. Year on year compare பண்ணும்போது அந்த ஒரு இன்க்ரீஸ் இருந்தாலே இது கொஞ்சம் அப் ட்ரெண்டுக்கு போகுதோ அப்படின்னு ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்குது. அதே சமயத்தில் கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ஒரு நாலு கோடி ரூபாய்க்கு இறங்கி போயிருக்கு ரெவென்யூ. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இறங்கி ஒரு முப்பது பைசா கிட்டக்க இபிஎஸ் வந்து இறங்கி ரெண்டு புள்ளி எட்டு அப்படிங்கிற லெவல்ல இருக்கிறாங்க. டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்கு. ஆனால் அது சஸ்டைன் ஆகுமான்னு தெரியல. ஏன்னா ரெண்டு குவார்டரா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஸ்டாக்னேட் ஆகிட்டு இப்போ வந்து திடீர்னு இந்த குவார்டருக்கு தூக்கி இருக்கிறான். இது சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபிகர், கவனிக்க வேண்டிய ஃபிகர் பார்த்தோம்னா புக் வேல்யூ தொண்ணூறு புள்ளி ஒன்பது, ஃபேர் பிரைஸ் நூத்தி ஐம்பத்தி நாலு, ஃபேர் ப்ரைஸுக்கும் கரண்ட் ப்ரைஸுக்கும் இப்போ ஒன்று புள்ளி இருபத்தி எட்டுங்கிற ரேஷியோவில் ஓடிக்கிட்டு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் எட்டு புள்ளி நாலு. அதே சமயத்தில் ஆவரேஜ் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குமுலேட்டிவ் இபிஎஸோட ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு புள்ளி எட்டுன்னு இருக்கு. தென் இபிஎஸோட டிடிஎம் பதினொன்று புள்ளி ஏழுன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. இப்போ இந்த இடத்துல நமக்கு நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இந்த ஆவரேஜ் தான் நமக்கு வெளிச்சம்ங்கிறதுனால ரெண்டு புள்ளி எட்டுல இருந்து ரெண்டு புள்ளி ஒன்பது தான் நமக்கு ஆவரேஜ் இருக்கு. ஆனா எக்ஸிட் ஆக போறது மூணு புள்ளி மூணுன்னு காட்டுது. அப்ப நாற்பது பைசா கம்மியாகுது. நாற்பது பைசா கம்மியாகுது அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கா இப்போ வந்து கரெக்ஷன் லீடு எடுத்துட்டு இருப்பான். அடுத்தது ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது அது வரைக்கும் அவன் அட்ஜஸ்ட் பண்ணிட்டான்னா ஆக்சுவல் ரிசல்ட்டுக்காக கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. நல்லா வந்துச்சுன்னா கொஞ்சம் மேலே ஏற்றுவோமா வேண்டாமான்னு யோசிச்சு ஏற்றுவாங்க. அப்போ கவுத்து விட்டுருச்சு, ஆக்சுவல் ரிசல்ட் கவுத்து விட்டுருச்சு அப்படின்னு சொன்னா கீழே இறக்கிற வேண்டியதான். என்ன இருந்தாலும் நமக்கு இப்போ இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டை மாத்திரமே நம்ம வந்து வச்சு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நமக்கான நாலு குவார்டருக்கான வேரியேஷன் என்ன கிடைக்குதுன்னா பதினொன்னுல இருந்து பன்னெண்டு அப்படிங்கிற ரேஞ்சு கிடைக்குது. பதினோரு ரூபால இருந்து பன்னெண்டு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சு கிடைக்குது. இவன் போன வருஷம் என்ன எடுத்திருக்கிறான் ஆக்சுவல் ரிசல்ட் அதே ரேஞ்சு தான் எடுத்திருப்பான். போன வருஷம் இவன் எடுத்தது பதினொன்னு புள்ளி மூணுன்னு எடுத்திருக்கிறான். இப்ப நமக்கு வந்து டிடிஎம்ஓ பதினொன்னு டு பன்னெண்டுன்னு வருது, அதே ரேஞ்சு தான் வர்றதுனால எகைன் திருப்பி ஸ்டாக்னேட் ஆகுது அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால கரெக்ஷன் வந்துட்டு தான் திருப்பி வந்து ஃபர்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட் இல்லாட்டி ஃபோர்த் குவார்டருடைய ரிசல்ட்டில் டிடிஎம்லாம் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க அப்போ வந்து மேலே பூஸ்ட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ வரைக்கும் கரெக்ஷன் கொஞ்சம் லீடு எடுக்கிறதுக்கு, இந்த அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல புல்லிஷ் ட்ரெண்டில் இருந்தான்னா இவனுடைய பிரைஸ் ரேஞ்ச் வந்து இரநூத்தி பத்தொன்பதுல இருந்து முன்னூத்தி ஏழு. இப்போ இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இல்லை, பெரிஷ் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். அப்படி பெரிஷ் ட்ரெண்ட்ல இருக்கும்போது நூத்தி எண்பத்தி ஏழு இல்லாட்டி நூத்தி எண்பத்தி ஆறை கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க நூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நூத்தி நாலுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, சப்போர்ட் எடுக்கிறதுக்கு. அதுக்கு கீழே இறங்குவானாங்கிறத அப்போதைக்கு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இவன் வந்து நூத்தி எண்பத்தி ஆறுக்கு கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா நூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நூத்தி நாலோ இல்லாட்டி இந்த பஃபர்ல இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான நூத்தி ஐம்பதுங்கிற ரேஞ்சிலையோ சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம எக்ஸ்போனன்ஷியல்ல நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சை சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம அங்க பார்ப்போம். இப்போ நான் வந்து கீழே இருந்தே எஸ் டூல இருந்தே நான் எஸ் டூ வரைக்கும் கீழே மார்க் பண்ணியிருக்கிறேன், மேலே வந்து ஆர் ஒன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ எஸ் டூல இருந்து அப்படியே வரிசையா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே படிச்சுட்டே வந்துடலாம். எஸ் டூ நூத்தி ஏழுல இருந்து நூத்தி எட்டு, எஸ் ஒன் நூத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நூத்தி நாற்பத்தி நாலுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஆறு. இப்போ இவன் வந்து எஸ் டூ ரேஞ்சில் தான் சப்போர்ட் எடுத்துட்டு அவன் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். எப்பயில இருந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து மார்ச் இந்த ஒரு மாசமா இங்கிட்டு தான் சுத்திட்டு இருக்கிறான். ஸோ இப்போ வந்து எஸ் ஒன் நூத்தி எண்பத்தி ஒன்பதுல நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, எஸ் டூ நூத்தி ஏழுல இருந்து நூத்தி எட்டு, எஸ் ஒன் எஸ் டூவோட மிட் பாயிண்ட் நூத்தி நாற்பத்தி நாலுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஆறு. இப்போ இவனுடைய பிரேக் பாயிண்டோடைய சப்போர்ட் ரேஞ்ச், ஏன்னா பிரேக் பாயிண்ட்டை நாங்கள் பிரேக் பாயிண்ட்டுக்கு நம்ம வந்து இந்த சென்ட்ரல் பிவோட் பாயிண்ட் மாதிரி பிரேக் பாயிண்ட் பிவோட் பாயிண்டா மாதிரி வச்சுக்குவோம். அது உதாரணத்துக்கு தான் சொன்னேன். அதோட சப்போர்ட் ரேஞ்சு அதோட ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சுன்னு நான் பிரிக்கிறேன். இப்போ பிரேக் பாயிண்டோட சப்போர்ட் பாட்டம் லைன், அதாவது சப்போர்ட் லைன் வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலுல இருந்து இரநூத்தி நாற்பத்தி ஆறு, பிரேக் பாயிண்டோட ரீஜன் முன்னூத்தி ஆறுல இருந்து முன்னூத்தி பத்து, பிரேக் பாயிண்டோட ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து முன்னூத்தி எண்பதுல இருந்து முன்னூத்தி எண்பத்தி நாலு. இதை உடச்சி இவன் மேலே போனான்னா ஆர் ஒன் நானூத்தி அறுபத்தி நாலுல இருந்து நானூத்தி அறுபத்தி எட்டு அப்படிங்கிற வாய்ப்பு நமக்கு இருக்கு. இப்ப இவன் வந்து சப்போர்ட்டு சஸ்டெயின் பண்றானா இல்லாட்டி கீழே உடைக்கிறானான்னு நம்ம வெயிட் பண்ணணும். சஸ்டெயின் பண்ணி கொஞ்சமா திரும்பினாலும் இந்த பிரேக் பாயிண்டோட சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிற இந்த ரெண்டாயிரம் சாரி இரநூத்தி நாற்பத்தி நாலுல இருந்து இரநூத்தி நாற்பத்தி ஆறு உடைக்கிறானாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இது இது கொஞ்சம் ஒரு அப்படியே ஒரு தெளிவில்லாம தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம பொறுத்து இருந்து இதை வாட்ச் பண்ணுவோம், என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.